ஓம் சாந்தி. 14-11-2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த கண்களுக்கு எதெல்லாம் தென்படுகிறதோ அதை பார்த்தும் பார்க்காதீர்கள். இவற்றின் மீதுள்ள பற்றை நீக்கிவிடுங்கள். ஏனெனில் இவற்றிற்கு நெருப்பு பிடிக்கப் போகிறது. கேள்வி: ஈஸ்வரிய அரசாங்கத்தின் எந்த ஒரு மறைமுகமான காரியத்தை உலகம் அறியாமல் உள்ளது? பதில்: ஈஸ்வரிய அரசாங்கம் ஆத்மாக்களை பாவனமாக ஆக்கி தேவதையாக ஆக்குகிறது. இது மிகவும் ரகசியமான காரியமாகும். இதை மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். மனிதன் தேவதையாக ஆகும் பொழுதுதான் நரகவாசியிலிருந்து சொர்க்கவாசியாக ஆக முடியும். மனிதனின் முழு நடத்தையை விகாரங்கள் கெடுத்து விட்டுள்ளன. இப்பொழுது நீங்கள் அனைவரையும் சிரேஷ்டமான, அதாவது மிக உயர்ந்த நடத்தை உடையவர்களாக ஆக்கும் சேவை செய்கிறீர்கள். இதுதான் உங்களுடைய கடமையாகும். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி என்று கூறப்படும் பொழுது நமது சுய தர்மம் மற்றும் நமது வீடு நினைவுக்கு வருகிறது. பிறகு வீட்டிலேயே ஒன்றும் அமர்ந்து விடுவதில்லை. ஆத்மாவுடைய வீடை கூறி சொல்கிறார். தந்தையின் குழந்தைகளாக ஆகி உள்ளீர்கள் என்றால் அவசியம் சொர்க்கத்தின் ஆஸ்தி நினைவுக்கு கூட வரும். தந்தை கூறுகிறார், உங்களுடைய ராஜாங்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? இவர்கள் கூட புரிந்திருக்கிறார்கள் அல்லவா? அறிவின் மூலமாக எவ்வளவு இனிமையாக ஆகியுள்ளார்கள். யார் புரிய வைத்தது? பகவான். யுத்தங்கள் ஆகியவை பற்றிய விஷயமே கிடையாது. பகவான் எவ்வளவு அறிவாளியாக, நாலேஜ்ஃபுல், ஞானம் நிறைந்தவராக இருக்கிறார். தூய்மையினுடைய முழுமையான நிரூபணம் அளிக்க வேண்டும். சொர்க்கத்தில் தூய்மைதான் மிக முக்கியமான பாடம். ஆகவே இங்கே நடைமுறையில் அதனை வாழ்ந்து காட்ட வேண்டும். நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வாழ்ந்து தூய்மையாக இருக்கிறீர்கள். இந்த உலகம் இயலாத காரியம் என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். ஞானத்தை நன்கு புரிந்து கொண்ட சிலர் யோக பலத்தின் மூலம் எங்களுக்கு இந்த விஷயம் சுலபமான விஷயம் என்று கூறுகிறார்கள். ஆகவே இதனை தெளிவாக அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டும். தந்தை அநேக முறை கல்பத்திற்கு ஒரு முறை வந்து வந்து நமக்கு ஆத்மா எப்படி தூய்மையாகும், என் நினைவுதான் அதற்கு முக்கிய காரணம் என்று கூறுகிறார். ஆனால் மனிதர்கள், பக்தர்கள் கங்கையில் சென்று குளித்தால் தூய்மையாகி விடுவோம் என்று நினைக்கிறார்கள். அது உண்மை அல்ல. இச்சா மாத்திரம் அவித்யா. இச்சை என்றால் என்னவென்றே தெரியாத நிலை.
ஏதாவது விருப்பம் கொண்டார்கள் என்றால் அவ்வளவுதான், ஒரு காசுக்கும் உதவாதவர்களாக ஆகிவிடுகிறார்கள். நல்ல நல்ல மகாரதிகளை கூட மாயா எவ்வளவு விதத்தில் ஏமாற்றி விட்டுள்ளது. பிறகு அவர்களால் பகவானின் இதயத்தில் இடம் பெற முடியாது. உலகத்தின் அரசாட்சி என்ற பரிசு பெறுவதற்கு தூய்மைதான் முக்கியமானது. தூய்மை காரணமாக எவ்வளவு குழப்பங்கள் ஏற்படுகின்றன. வரதானம்: எப்போதும் நினைவின் குடை நிழலுக்கு கீழே மரியாதையின் கோட்டுக்குள் இருக்கக்கூடிய மாயாஜீத் விஜய் ஆத்மாகுக. ஸ்லோகன்: அனைத்து கஜானாக்களையும் தனக்குள் நிறைத்து கொள்ளுங்கள். அப்பொழுது முழுமைத்தன்மையின் அனுபவம் ஏற்படும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா முக்கியமான விஷயம் தூய்மைதான் என்று கூறுகிறார். அதனை பற்றி சற்று விளக்கமாக பார்ப்போம். குழந்தைகளையும் இந்த ஞான மார்க்கத்தில் ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று கூறப்படும் பொழுது நமது சுய தர்மம் மற்றும் நமது வீடு நினைவுக்கு வருகிறது. பிறகு வீட்டிலேயே ஒன்றும் அமர்ந்து விடுவதில்லை. வீடு என்றால் எதை குறிக்கிறார்? ஆத்மாவுக்கான வீடு. மேலே சாந்தி தாமம். தந்தையின் குழந்தைகளாகிய நீங்கள் ஆகி உள்ளீர்கள். இப்போது அவசியம் சொர்க்கத்தின் ஆஸ்தி நினைவுக்கு வருவதும் ஓம் சாந்தி என்று கூறுவதால் கூட முழு ஞானம் புத்தியில் வந்துவிடும். நான் ஆத்மா சாந்த சொரூபமானவன் ஆவேன். அமைதி கடலான தந்தையின் குழந்தை ஆவேன். எந்த தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறாரோ அதே தந்தை நம்மை தூய்மையானவர்களாக அமைதியின் சொரூபமாக ஆக்குகிறார். முக்கியமான விஷயமே தூய்மையினுடையதுதான். தூய்மையான உலகம் மற்றும் தூய்மையற்ற உலகம் என்று சொல்லப்படுகிறது. தூய்மையான உலகம் சத்தியுகம், ஒரு விகாரம் கூட கிடையாது அங்கு. தூய்மையற்ற உலகத்தில் 5 விகாரங்கள் உள்ளன. எனவே விகாரி உலகம் என்று கூறப்படுகிறது. அது நிர்விகாரி உலகமாகும். நிர்விகாரி உலகத்திலிருந்து படி இறங்கி இறங்கி பிறகு கீழே விகாரி உலகத்திற்கு வருகிறீர்கள். அது பாவனமான உலகம், அதாவது தூய்மையான உலகமாகும். இது பதீதமான தூய்மையற்ற உலகமாகும். ராமராஜ்யம் மற்றும் ராவணராஜ்யம் ஆகும் அல்லவா? காலத்தை பொறுத்து பகல் மற்றும் இரவு பாடப்படுகிறது. பிரம்மாவின் பகல் மற்றும் பிரம்மாவின் இரவு என்று கூட சொல்லப்படுகிறது.
பகல் என்றால் சுகம், இரவு என்றால் துக்கம். இரவில் அலைய வேண்டியிருக்கும். பார்க்க போனால் இரவில் ஒன்றும் அலைவது கிடையாது. ஆனால் பக்திக்கு அலைவது என்று கூறப்படுகிறது. குழந்தைகளாகிய நீங்கள் சத்கதி அடைவதற்காகத்தான் இங்கு வந்துள்ளீர்கள். உங்களுடைய ஆத்மாவில் 5 விகாரங்கள் காரணமாக பாவங்கள் இருந்தன. அதில் முக்கியமானது காம விகாரமாகும். அதனால் தான் மனிதர்கள் பாவ ஆத்மா ஆகிறார்கள். நாம் பதீதமாக இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்துள்ளார்கள். பிரஷ்டாச்சாரத்தினால், அதாவது விகாரத்தினால் பிறந்துள்ளார்கள். ஒரே ஒரு காம விகாரத்தின் காரணமாக எல்லா தகுதிகளும் கெட்டு போய்விடுகிறது. எனவே இந்த காம விகாரத்தை வென்றீர்கள் என்றால் உலகத்தை வென்றவராகி புது உலகத்திற்கு அதிபதியாகி விடுவீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். எனவே உள்ளுக்குள் அவ்வளவு குஷி இருக்க வேண்டும். தூய்மைதான் மிக முக்கியமான பாடமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இப்பொழுது பாபா நமக்கு ஞானக்கண்ணை திறக்க வைத்து தூய்மையின் சப்ஜெக்டையும் உணர்த்தி நம்மளை தூய்மையாக்கி கொண்டிருக்கின்றார். ஆகவே இதற்கு ரகசியமான அரசாங்கம் என்று கூட இதனை குப்தமாக இருக்கிறது. ஆகவே இப்பொழுது தந்தை மூலமாக புரிந்துள்ளீர்கள். பயன்படாத எந்த ஒரு பொருளும் நெருப்பில் எரிக்கப்பட்டு விடுகிறது. உலகத்தில் பயன்படக்கூடிய எந்த ஒரு பொருளும் இல்லை என்பதை இப்பொழுது குழந்தைகளாகி நீங்கள் புரிந்துள்ளீர்கள். அனைத்து மனிதர்களுக்குமே நெருப்பு பிடிக்கப் போகிறது. இந்த கண்களெல்லாம் எதெல்லாம் பார்க்கிறீர்களோ அனைத்திற்கும் நெருப்பு பிடித்துவிடும். ஆத்மாவை நெருப்பு பிடிக்காது. ஆத்மா இன்சூர் செய்யப்பட்டது போல ஆத்மாவை எப்பொழுதாவது இன்சூர் செய்கிறீர்களா என்ன? இன்சூர் சரீரத்திற்கு செய்விக்கிறார்கள். இது ஒரு நாடகம், யாருக்குமே தெரியாது. பாண்டவராஜ்யம் கௌரவராஜ்யம் என்று பாடப்பட்டுள்ளது. இப்பொழுது பாண்டவர்கள் யார் என்பதும் யாருக்கும் தெரியாது. நாம் ஈஸ்வரியா அரசாங்கத்தினராவோம் என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்துள்ளீர்கள். தந்தை ராமராஜ்யத்தை ஸ்தாபனை செய்ய வந்துள்ளார். இச்சமயத்தில் ஈஸ்வரிய அரசாங்கம் என்ன செய்கிறது? ஆத்மாக்களை பாவனமாக ஆக்கி தேவதையாக ஆக்குகிறது. இல்லை என்றால் பின் தேவதைகள் எங்கிருந்து வந்தார்கள்? இது யாருக்குமே தெரியாது. இதற்கு ரகசியமான அரசாங்கம் என்று கூறப்படுகிறது. இவர்களும் மனிதர்கள்தான். ஆனால் தேவதைகளாக எப்படி ஆனார்கள்? யார் ஆக்கினார்? தேவி தேவதைகளுக்கு இருப்பதோ சொர்க்கத்தில். எனவே அவர்களை சொர்க்கவாசியாக ஆக்கியது யார்? சொர்க்கவாசியிலிருந்து பிறகு நரகவாசியாக ஆகியுள்ளார்கள். மீண்டும் நரகவாசியை சொர்க்கவாசியாக ஆகிறார்கள். இதை நீங்கள் கூட அறியாமல் இருந்தீர்கள். பின் மற்றவர்களுக்கு எப்படி அறிந்திருப்பார்கள்? சொர்க்கம் என்று சத்தியுகத்திற்கும் நரகம் என்று கலியுகத்திற்கும் கூறப்படுகிறது.
இதுவும் நீங்கள் இப்பொழுதுதான் புரிந்துள்ளீர்கள். இது நாடகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த படிப்பு இருப்பதே தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆவதற்காகத்தான். ஆத்மாதான் தூய்மையற்றதாக ஆகிறது. பதித நிலையிலிருந்து பாவனமாக்கும் இந்த தொழில் தந்தை உங்களுக்கு கற்பித்துள்ளார். பாவனமாக ஆனீர்கள் என்றால் பாவனமான உலகத்திற்கு செல்வீர்கள். ஆத்மாதான் தூய்மையாக ஆக வேண்டும். அப்பொழுதுதான் சொர்க்கத்திற்கு தகுதி உடையவராக ஆக முடியும். இந்த ஞானம் உங்களுக்கு இந்த சங்கம யுகத்தில் தான் கிடைக்கிறது. தூய்மையாக ஆவதற்கான ஆயுதம் கிடைக்கிறது. பதித பாவனர் என்று ஒரு பாபாவிற்கு தான் கூறப்படுகிறது. எங்களை பாவனமாக ஆக்குங்கள் என்று கூறுகிறார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணர் சொர்க்கத்தின் அதிபதியாக இருந்தார்கள். பிறகு 84 பிறவிகள் எடுத்து பதிதமாகி உள்ளார்கள். ஷியாம் மற்றும் சுந்தர் இவருடைய பெயரும் இதுபோல வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் மனிதர்கள் அதன் பொருளை புரிந்து கொள்கிறார்களா என்ன? ஓம் சாந்தி.
கண்ணை காக்கும் இமையனா, இளன் கன்றை பிரியா தாயனா. என் நேரம் என்னோடுதான், என் நேரம் என்னோடுதான், சிவமவன் என் நாயகன் தானே. கண்ணை காக்கும் இமையனா, இளன் கன்றை பிரியா தாயனா. அனலில் உருகும் மெழுகனா, அவன் அன்பில் உருகும் மழலைனா. கண்ணில் நேசமும் நெஞ்சில் பாசம், கண்ணில் நேசமும் நெஞ்சில் பாசம் கொண்டேனே என்றும் அவன் மீது. கண்ணை காக்கும் இமையனா, இளன் கன்றை பிரியா தாயனா.
மலையில் கட்டிய மாளிகை என் மனதில் கட்டினேன் அவனுக்கா. வீசும் புயலிலும் கொட்டும் மழையிலும், வீசும் புயலிலும் கொட்டும் மழையிலும் அசையாது எந்தன் மனதேதா. கண்ணை காக்கும் இமையனா, இளன் கன்றை பிரியா தாயனா. வானில் தோன்றும் கதிரென என் வாழ்வில் தோன்றிய தீபமே, துயரம் நீக்கினாய் வழியை காட்டினாய், துயரம் நீக்கினாய் வழியை காட்டினாய், என்னாலும் என் துணை நீதான். கண்ணை காக்கும் இமையனா, இளன் கன்றை பிரியா தாயனா. என் நேரம் என்னோடுதான், என் நேரம் என்னோடுதான், சிவமவன் என் நாயகன் தானே. கண்ணை காக்கும் இமையனா, இளன் கன்றை பிரியா தாயனா.